கூட்டணிக்கு சில முக்கிய தலைவர்கள்லாம் வராங்களோ அப்படிங்கிற ஒரு டவுட் இருக்குது. முக்கியமா டிடிவி தினகரன் சொல்றாங்க, ஓபிஎஸ் சொல்றாங்க. என்ன நடந்துட்டு இருக்குது?
நூறு சதவீதம் கூட்டணிக்கான அச்சாரம் இங்கே இருக்குது. அரசியல் வரலாறை மாற்றி அமைத்த ஒரே தமிழ் மகனாக இன்னைக்கு தலைவர் தளபதி அவர்கள் மட்டும்தான் நிற்கிறார். அதுதான் இங்கே மிகப்பெரிய ஒரு ஆட்சியை மாற்றப்போது மிகப்பெரிய ஒரு புரட்சியும் ஏற்படுத்தியிருக்கு. பிரமிப்பாக பேசுறீங்க, இன்னும் யாரெல்லாம் வரப்போகிறார்கள்ன்றது தெரிந்தால் இன்னும் பிரமிப்பாயிடுவீங்க. சுற்றுப்பயணத்தின் முடிவில் நிறைய ட்விஸ்ட்டு எல்லாம் காத்துக்கிட்டு இருக்கு. யாருமே வரலை அப்படின்னது போக இன்றைக்கி தான் ஒன்று ஒன்றா நெருப்பு இல்லாமல் ஒரு விஷயம் புகையாதுன்றது பழமொழியாக இருக்குது.
தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்கும் உடல் தான் வேலை செய்தே ஒழிய தலைமை வேலை செய்தா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி இருக்குது.
மூளை நினைக்காம கை கால் அசைவெல்லாம் இல்லை, அது உங்களுக்கு தெரியுமா? என்னோட மைண்டு சொல்லணும், இந்த பொருளை எடுக்கணும், அப்போ இங்கே எல்லாம் சரியாக இயங்குதுன்றதை புரிஞ்சுக்கணும் நீங்கள், சரிங்களா?
இல்ல அந்த மூளை விஜயா?
யார்?
அந்த மூளை விஜயா?
தமிழக வெற்றி கழகம் யாருடையது?
அது அவருடைய தான், ஆப்வியஸ்லி அவருடைய தான்.
அப்போ அவர் தான், அப்போ அவர் தான்.
ஒரு அரசியலே இல்லையே பேச்சுல.
பயப்படாதீங்க, வீட்டுக்கு போயிடுங்க.
திமுக இல்ல, திமுகவை ட்ரோல் பண்றது மட்டும் தானே இருக்குது, வேற என்ன இருக்குது?
அரசியல் இல்லை இல்லை
புதுசா ஏதாவது அரசியல் எதுவும் புதுசா ஏதாவது சொல்லியிருக்கீங்களா?
இல்லை இல்லை ஏன் பயப்படுறீங்க? நீங்கள் ஏன் கதறீங்க பதறீங்கன்னு கேட்குறேன். நாங்கள் பாட்டுக்கு ஏதோ பேசிட்டு போகிறோமே, நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலையை போய் பாருங்க.
HOMELAND POLITICS நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஆதரவாளர் திரு ஜலீல் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
வாழ்த்துக்கள்.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய அரசியல் அடுத்த கட்டத்தை நோக்கி போகுதுன்னு நம்மளால் பார்க்க முடியுது. தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி மாவட்ட செயலாளர்களுக்கெல்லாம் ஒரு ஆணை திரு பிறப்பிச்சிருக்காங்க அப்படின்னு பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா கூட்டணிக்கு சில முக்கிய தலைவர்கள்லாம் வராங்களோ அப்படிங்கிற ஒரு டவுட் இருக்குது. எந்தெந்த தலைவர்கள்னா முக்கியமா டிடிவி தினகரன் சொல்றாங்க, ஓபிஎஸ் சொல்றாங்க. என்ன நடந்துட்டு இருக்குது?
நூறு சதவீதம் கூட்டணிக்கான அச்சாரம் இங்கே இருக்குது. ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்குன்னு சொன்ன இந்த தமிழகத்தினுடைய வரலாற்றில் அரசியல் வரலாறை மாற்றி அமைத்த ஒரே தமிழ் மகனாக இன்னைக்கு தலைவர் தளபதி அவர்கள் மட்டும்தான் நிற்கிறார். அதுதான் இங்கே மிகப்பெரிய ஒரு ஆட்சியும் மாற்றப்போது மிகப்பெரிய ஒரு புரட்சியும் ஏற்படுத்தியிருக்கு. பிரமிப்பாக பேசுறீங்க, இன்னும் யாரெல்லாம் வரப்போகிறார்கள்ன்றது தெரிந்தால் இன்னும் பிரமிப்பாயிடுவீங்க, புரியுதுங்களா? சுற்றுப்பயணத்தின் முடிவில் நிறைய ட்விஸ்ட்டு எல்லாம் காத்துக்கிட்டு இருக்கு. நான் ஆரம்பத்துலேருந்தே சொல்கிறேன், மாநாடுக்கு முன்கூட்டியே சொல்லிக்கிட்டு இருக்கேன், ஒரு மாதத்துக்கெல்லாம் முன்கூட்டியே சொல்லிகிட்டு இருக்கிறேன். இப்போவும் இன்னும் ஒரு ரெண்டு மாதத்தில் பாருங்கள், இன்னும் மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் எல்லாமே நிச்சயமாக காட்சி மாற்றங்கள் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும்னு சொல்கிறேன். அடுத்த கட்ட நகர்வுகள் அப்படின்னா இதுதான் அடுத்த கட்ட நகர்வுகள். யாருமே வரலை அப்படின்னது போக இன்றைக்கி தான் ஒன்று ஒன்றா நெருப்பு இல்லாமல் ஒரு விஷயம் புகையாதுன்றது பழமொழியாக இருக்குது, புரியுதுங்களா? அது இங்கே இருக்குது. நெருப்பு அக்னி எங்கன்னா இங்கே தான் இருக்குது, நெருப்பு இங்கே தான் இருக்குது. ஃபயர்ன்றது தலைவர் தளபதி மட்டும்தான்.
அப்போ இங்கே இப்போ இங்கே தான் இருக்கும். அதை சுற்றி தான் இன்றைக்கி அத்தனை பேரும் அரசியல் செய்ய முடியும். நீங்கள் நல்லதோ கெட்டதோ வரணும்னாலும் இங்கே தான் வரணும். நீங்கள் எதிர்த்து ஒரு விஷயம் பண்ணணும்னாலும் தமிழக வெற்றி கழகத்தை சொல்லி தான் பண்ணணும். இதுதான் இன்றைக்கி தமிழ்நாட்டில் மிகப்பெரிய மையப்புள்ளியாக அமைஞ்சிருக்குதுன்னு சொல்கிறோம்.
தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்கும் உடல் தான் வேலை செய்தே ஒழிய தலைமை வேலை செய்தா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி இருக்குது.
மூளை நினைக்காம கை கால் அசைவெல்லாம் இல்லை, அது உங்களுக்கு தெரியுமா? என்னோட மைண்டு சொல்லணும், இந்த பொருளை எடுக்கணும் இல்லையா? இந்த பொருளை எடுக்கணுன்ட்டு நான் கையை கொண்டு போய் இப்படி எடுத்தால் வந்துருமா பொருள்? கையை பிடிக்கணும். இதெல்லாம் எது சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
மூளை நம்மளுக்கு சொன்னாதான் அது
பிரெயின் சொல்லணும், என்னுடைய மூளை சொல்லணும். அப்போ இங்கே எல்லாம் சரியாக இயங்குதுன்றதை புரிஞ்சுக்கணும் நீங்கள், சரிங்களா?
இல்ல. அந்த மூளை விஜயா?
யார்?
அந்த மூளை விஜயா?
தமிழக வெற்றி கழகம் யாருடையது?
அது அவருடையதுதான், ஆப்வியஸ்லி அவருடையதுதான்.
அப்போ அவர் தான். அப்போ அவர் தான். எனக்கு அங்கேருந்து என் கார் அங்கே வரணும். நான் காரை வாங்கிட்டேன்றதுக்காக என் கார் அங்கே அங்கேருந்து இங்கே வரணும்னா முடிஞ்சிருமா? அதை ஒருத்தர் எடுத்துகிட்டு வருவார். ஒரு அதேமாரி கட்சினா ஒரு கட்டமைப்பு இருக்கும். இந்த செய்தினா அவர் தான் சொல்லணும். அவருடைய செய்தியை தான் அவருடைய வாய்ஸாக தான் ஒருத்தர் சொல்லுவார். அதுக்காக எத்தனையோ பேர் இருக்காங்க அங்கே. அண்ணன் பொதுச் செயலாளர் இருக்கார், அண்ணன் ஆதவ் அவர்கள் இருக்காங்க, அவர்கள் மூலியமாக அதுக்கு அடுத்த தலைவர்கள் இருக்காங்க. அந்த மாதிரி நீங்கள் அவர் தானா இவர் தானா? அவர் தான். அதான் சொன்னார்ல, இரநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் ஒற்றை முகம்தான், அது தலைவர் தளபதி அவர்கள் மட்டும்தான். தளபதி அவர்களுடைய இன்னைக்கு அவர் பேசினதுக்கும் அவர் வந்ததுக்கும் இந்த மாநாட்டுக்கும் பிறகு இன்னைக்கு அத்துணை அரசியல் கட்சிகளும் கதர்வதற்கு காரணமும் அந்த ஒற்றை முகம்தான்.
ஆனா அரசியல் கட்சிகள் கதறாங்கன்னு நீங்க சொல்றீங்க. ஆனா மத்த தலைவர்களை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு அரசியலே இல்லையே பேச்சுல.
பயப்படாதீங்க, வீட்டுக்கு போயிடுங்க.
திமுக இல்ல, திமுகவை ட்ரோல் பண்றது மட்டும் தானே இருக்குது, வேற என்ன இருக்குது?
அரசியல் இல்லைல்ல,
புதுசா ஏதாவது அரசியல் எதுவும் புதுசா ஏதாவது சொல்லியிருக்கீங்களா?
இல்லை இல்லை அரசியல் இல்லை.
ம்.
வந்த கூட்டம் கூட்டம் இல்லை, விக்கிரவாண்டி கூட்டத்தோட கம்மியான கூட்டம். வந்தது கூட்டம்லாம் ஓட்டாக மாறாது.
கூட்டமெல்லாம் ஓட்டா மாறுமா? இல்ல ரசிகர்களா அதை நிறைய பேர் வந்திருப்பாங்க இல்லைங்களா?
இல்லை, நான் நான் என்ன கே நான் என்ன சொல்கிறேன்னா, அடுத்து நீங்கள் அதை தான் சொல்லுவீங்க, புரியுதுங்களா? கூட்டம்லாம் ஓட்டாக மாறாது, ஏன் பயப்படுறீங்க, நீங்கள் ஏன் கதறீங்க பதறீங்கன்னு கேட்குறேன். நாங்கள் பாட்டுக்கு ஏதோ பேசிட்டு போகிறோமே, நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலையை போய் பாருங்கள். இன்றைக்கி ஒரு நாலு அமைச்சர் வரலாற்றிலே நான் இது வரைக்கும் பார்த்ததில்லை, நாலு அமைச்சர் ஒன்றா உட்காந்து கூட்டறிக்கை கொடுக்குறாங்க, செயல் திட்ட அறிக்கைகள் கொடுக்குறாங்களாம். இத்தனை இந்த ஆண்டில் இப்படியெல்லாம் இத்தனை தேர்தல் வாக்குறுதிகள் கொடுத்துருந்தோம், அந்த தேர்தல் வாக்குறுதிகளில் இத்தனையெல்லாம் நிறைவேற்றிருக்கோம், இதை பண்ணுறோம் அதை பண்ணுறோம். இதுக்கு முன்னாடி இதெல்லாம் நான் பார்த்ததே இல்லையே, ஏன் நீங்களாக வந்து வாலண்டியராக ஒப்பிச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு கேட்குறேன்.
இல்ல, வெறும் அரசியல்வாதிகள் மட்டும் தான் இந்த கேள்வி கேட்கறான்னு நினைக்கிறீங்களா? மக்கள் வந்து கேட்டாங்கன்னா என்ன சொல்லுவீங்க?
எந்த கேள்வி?
இது திமுக காரங்க கேட்டாங்கன்னா நீங்க திமுகவுக்கு பதில் சொல்லி இப்படி ஒரு பதில சொல்லிடுவீங்க. சரி, மக்கள் இப்ப கேட்கறாங்க.
இல்லை, மக்களாக தான் கேட்குறேன்.
ஆ.
இத்தனை ஆண்டுகள் நீங்கள் இப்படியெல்லாம் கூட்டறிக்கையாக கொடுக்கலையே.
இல்ல, மக்கள் விஜய் பத்தி கேட்பாங்கல்ல.
மக்க இத்தனை ஆண்டு ஆட்சியிலும் அதிகாரத்திலும் யாருங்க இருக்கிறது?
இல்ல, விஜய் விஜய் மாற்று அரசியல்னா
நீங்கள் சொல்லக்கூடியதில் ஒரு லாஜிக் வேணும். மக்கள் கேட்கட்டும்.
இல்ல கரெக்டு தான், கரெக்டு தான்.
ஆட்சியிலும் அதிகாரத்திலும் இருப்பவர்களை கேட்பாங்க.
இல்ல இல்ல கரெக்டு தான். நான் என்ன சொல்றேன்னா,
இல்லை, நான் சொல்றதுக்கு பதில் சொல்லுங்க. ஆட்சியிலும் அதிகாரத்திலும் இருப்பவர்களை பார்த்து மக்கள் கேட்பாங்களா? நாளைக்கு வந்தா இதெல்லாம் நடக்கும்னு சொல்லக்கூடியவரை பார்த்து கேள்வி கேட்பாங்களா?
இப்போ ஆட்சியில் இருக்கிறவங்கள வந்து சரி விட்டுருங்க, இனி இந்த ஆட்சியில இருக்கிறவங்கள இல்ல ஆ.
இல்லை, இந்த கேள்விக்கு பதில் சொல்லிட்டு கடந்து போவோம். நான் கேட்டது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆட்சியிலும் அதிகாரத்திலும் இருப்பவர்களை பார்த்து மக்கள் கேட்பாங்களா?
ஆட்சியில அதிகாரத்துல இப்ப வரும் கேட்பாங்க, கேட்பாங்க, கண்டிப்பா கேட்பாங்க. ஆனா அடுத்த ஆட்சி அதிகாரத்துல அடுத்த ஒருத்தர் உட்கார வைக்கணும் அப்படின்னா அவர் சரியானவரா இருப்பாரா? இல்ல நம்ம கொஞ்சம் நம்ம ஏன்னா ஏற்கனவே நிறைய பேரை பார்த்து ஏமாந்துட்டோம்ப்பா, அதனால அதனால சரி இவங்கள நம்ம
அறுபது அறுபது ஆண்டுகளும் தோத்து போயிட்டீங்க. அறுபது ஆண்டுகளும் வேற யாரையும் பார்க்கல. திமுக அண்ணா திமுக, திமுக அண்ணா திமுக, திமுக அண்ணா இப்படிதான் பார்த்துருக்கீங்க.
அந்த அதிமுக திமுக தானே இன்னைக்கு தமிழ்நாட்டை ஓரளவு வளர்த்துருக்குது.
ம், ஓரளவு பிச்சை போடுறீங்களா? ஏய், நீங்க எந்த அடிப்படையில் இந்த பதில் என்கிட்ட சொல்றீங்க?
இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை வளர்த்துருக்கிறது எந்த கட்சி? திராவிட கட்சிகள் தானே வளர்த்துச்சு.
ஓஹோ, பெங்களூர் இன்னைக்கு எப்படி இருக்குது தெரியுமா? போயிருக்கீங்களா? சொல்லுங்க.
போயிருக்கேன்.
இன்னைக்கு தமிழகத்துக்கு வந்திருக்கக்கூடிய எத்தனையோ திட்டங்கள்லாம் மகாராஷ்டிராக்கெல்லாம் போயிருக்கே.
அது யாரு நம்ம கேள்வி கேட்கணும்? மத்திய அரசு தானே கேள்வி, மத்திய அரசு தானே கேள்வி கேட்கணும்.
ஆட்சியாளர்கள் தான் கேட்கணும். இங்க வந்த திட்டம் சரி, இந்த கியா கார் தொழிற்சாலை ஆந்திரால இருக்கு இல்லையா, அது எங்க வந்த திட்டம்?
இல்ல முத
கடந்த கடந்த ஆட்சி காலங்கள்ல சென்னைக்கு தமிழகத்துக்கு வந்த திட்டம்.
சரி, அவன் ஏன் வெளியே போனா? கியா மோட்டார்ஸ் ஏன் வெளியே போனா?
நம்ம தமிழ்நாட்டில் ஆளக்கூடியவர்கள் சரியில்லை, போயிட்டான். இந்தியாக்குள்ள ஒன்றியத்துல தானே இருக்கு. இந்த ஒன்றியத்தின் உள்ள இருக்கக்கூடிய இன்னொரு மாநிலத்துல தானே இருக்கு, நமக்கு பக்கத்து மாநிலத்துல தானே இருக்கு. ஏன் போனா? இப்பவும் சொல்றோம், நீங்க என்ன எப்படி எந்த வடிவமா வந்தாலும் சரி, உங்களை விரட்டி அடிப்பதற்கு மக்கள் தயாராக இருக்கிறாங்க. உங்களை மக்கள் இப்போ ஏற்றுக்கலை. நீங்க தோத்து போன ஒரு அரசியல்வாதிகளாக மாறிட்டீங்க. அது உங்களுக்கு அச்சத்தை ஏற்படுத்துது. சொல்லா உங்களை அங்கிள்னு சொன்ன ஒரு வார்த்தைக்காக முதல் ஒரு பேட்டி கொடுக்க என்ன தரம் தாழ்ந்து விமர்சிக்கிறாங்களாம். எப்படி அங்கிள்னு சொன்னால் தரம் தாழ்ந்த விமர்சனமா?
மக்கள் எல்லாத்தையும் சொல்ல வச்சா விஜய் அவர்கள் தனிப்பட்ட ரீதியில அங்கிள்னு சொல்லியிருந்தா பிரச்சனை இல்லை. ஆனா
வாடா போடான்னு சொன்னால் தவறுங்க. இல்லை ஒரு அன்பார்லிமெண்ட் வேர்டில் பா பேசுனா இந்த இந்த இப்போ இதுக்கு சூழலுக்கு இப்போ அமையாத ஒரு வார்த்தையை, பொருந்தாத ஒரு வார்த்தையை சொன்னால் தவறு.
சரி, விஜயோடைய சொல்லாடல் எப்படி இருந்தது?
இல்லை இல்லை நான் சொல்லிடுறேன் கேட்டுக்கங்க, நான் சொல்கிறேன் கேட்டுக்கங்க. இந்த இந்த மாதிரி எல்லாம் பேசுனா தவறு. என்ன இவர் வந்து இப்போ அங்கிள்னு சொன்னால் தப்பு இல்லை, தப்பு இல்லையா?
இல்ல, நான் என்னன்னா மதிக்கிறேன். ஆனா விஜய் அவர்கள் எந்த டோன்ல சொன்னார்? ஒரு வார்த்தையை சொல்றதுல பிர- பிரச்சனை இல்லை. ஆனா என்ன டோன்ல சொன்னாரு? ஒரு நக்கல் பண்ற துணியில தானே அவர் பேசினாரு.
என்னங்க நீங்கள் என்ன லவ்வர் மாதிரியே பேசிட்டு இருக்கீங்க? லவ் பண்ணுற பொண்ணுகிட்ட போய் பேச ஏங்க மேடையில் நின்றுக்கிட்டு இத்தனை பேருனுடைய வயித்தெரிச்சலை பேசுகிறாரு, எப்படிங்க பேசுவார்?
அதுக்கு அங்கிள் தான் சொல்லணுமா?
ஏன் சொல்லக்கூடாதா?
வேற ஏதாவது சொல்லி விமர்சிக்கலாமே.
அங்கிள்னு சொன்னால் என்ன பிரச்சனை அது சொல்லுங்கள். அங்கிள்னு ஏன் சொன்னார்? அங் ஏன் சொல்லக்கூடாது சொல்லுங்கள். ஒரு சின்ன குழந்தை சொல்லுது தாத்தான்னு, தாத்தா இல்லம்மா அங்கிள்னு இவரே சொல்கிறாரு. ஒரு நடிகை சொல்கிறாங்க அங்கிள்னு, அவங்க மக சொல்லிச்சாமா அங்கிள், நான் தான் அங்கிள்னு சொல்லுவேன், நீ வந்து தாத்தான்னு தான் சொல்லணும்னு சொல்லி கூப்பிட்டாங்களாம். இவங்க அதெல்லாம் கேட்டு ரசிச்சிங்கல்ல. இன்னைக்கு இவர் சொல்லும்போது கசக்குதா உங்களுக்கு? என்ன பிரச்சனை உங்களுக்குன்னு கேட்குறேன். இருக்கக்கூடிய எல்லாரும் கதறீங்களே,
என்னதான் நீங்க நம்ம நம்ம நியமிச்ச முதல்வர் தானே, அதை விஜய் அவர்களும் ஒத்துக்குவார் தானே?
அது தமிழக முதல்வர்னு சொல்லி தானே பேசுகிறாரு.
ம்.
தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினா, ஸ்டாலின் அங்கிளாக இருந்தாலும் நாங்கள் கேட்போம் தானே சொல்கிறாரு.
அது ஏன் ஸ்டாலின் அங்கிள், ஸ்டாலின் அவர்கள்னு சொல்லலாமே, ஸ்டாலின் சார் அவர்கள்னு சொல்லலாமே, மு க ஸ்டாலின் சார்னு சொல்லலாமே.
மு க மு க ஸ்டாலின்னு சொன்னால் போதும், இல்லை மு க ஸ்டாலின்னு சொன்னால் போதும் உங்களை அசிங்கப்படுத்தணும்னா. ஒருத்தர் சொன்னார் ஞாபகம் இருக்கா?
அதை அசிங்கப்படுத்தணும் இல்லை சார், விமர்சிக்கணும்னா அவர் மேல இருக்கிற விமர்சனத்தை வைங்க. அது ஏன் அங்கிள்னு சொல்லி அவர் விமர்சனம் வைக்கணும்?
இல்லைங்க, ஒருத்தர் சொன்னார் ஞாபகம் இருக்கான்னு. உங்களை மு க ஸ்டாலின் சொன்னாலே போதும் உங்களை அசிங்கப்படுத்தின மாதிரின்னு சொன்னாரா? ஞாபகம் இருக்கா இல்லையா? டார்ச் லைட்டை தூக்கி போட்டு டிவியெல்லாம் உடைச்சார். அதுக்கப்புறம் சொல்கிறார் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். இந்த மாதிரி கேவலப்பட்ட ஜென்மம் இல்லை இங்கே இருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தினுடைய தம்பிகளும் தங்கைகளும் தலைவர் தளபதியும். அதை நீங்கள் முதல் புரிஞ்சுக்கணும்.
அதே கமல்ஹாசன் தானே இன்னைக்கு உங்களை விமர்சிக்கிறாரு.
யாரு அதுக்கு
அதே கமல்ஹாசன் தானே இன்னைக்கு உங்களை விமர்சிக்கிறாருல்ல.
ஏங்க உங்களுக்கு புரியலையா நான் சொல்றது? நீங்களாம் ஒரு ஒரு அதாவது நீங்களாம் உங்களெல்லாம் அரசியல்வாதியாகவே எடுத்துக்க முடியாத ஒரு சில ஆட்கள் நீங்க. உங்களை நம்பினவர்களை துரோகம் செஞ்சுட்டு போன துரோகிகள் நீங்க, அரசியல் துரோகிகள். புரியுதுங்களா? நீங்க தானே இது பண்ணீங்க அன்னைக்கு. அதை போட்டு உடைக்கும் போதும் பிக் பாஸ் நிகழ்ச்சியில் நடக்கும் போதும் ஈழத்தை பற்றி பேசுனீங்க, கொன்று குவிச்சது நீங்கள் தான் சொல்லி பேசுறீங்க, நாட்டை அழிச்சது நீங்கள் தான் பேசுனீங்க. இன்னைக்கு தெரியலையா கமலஹாசனுக்கு? ஒரே ஒரு மாநிலங்களவை சீட்டுக்காகவா அத்தனையுமே உங்களுக்கு போடப்பட்ட ஓ வாக்குகள் உங்களுக்கு போட
அன்னைக்கு தப்பா அன்னைக்கு தப்பா தெரிஞ்சவர் இன்னைக்கு சரியா தெரிஞ்சிருக்கலாம்ல.
யாரு?
அன்னைக்கு தப்பா தெரிஞ்சவர் இன்னைக்கு சரியா தெரிஞ்சிருக்கலாம்ல கமல்ஹாசன் அவர்களுக்கு.
அதே மாதிரி இந்த கூட்டங்கள் எல்லாம் வரும் தமிழக முதல்வர்னு சொல்லக்கூடிய காலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வரும். இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல, அதுக்கு தான் நான் சொல்கிறேன்.
ஒருவேளை விஜய் ஆ
அது ஒருவேளை அன்னைக்கு தப்பாக தெரிஞ்சது இன்னைக்கு மாறி இருக்கு. இன்னைக்கு அவங்களுக்கு தெரியலை, நாளைக்கு தெரிய வரும்போது தமிழக முதல்வருக்கு வாழ்த்து சொல்லுவாங்க.
தலைவர் தளபதி அவர்களாக இருப்பாங்க.
இன்னொன்னு விஜய் அவர்கள் மேல என்ன விமர்சனம் வைக்கிறாங்க அப்படின்னா, மூணு கோடி ரூபாய் கேரவன், அது அவருடைய பணம் பணம் தான், அதுல நம்ம குறை சொல்ல விரும்பல.
ம்
ஒரு கேரவன்ல ஒரு சொகுசு வாழ்க்கை வாழக்கூடியவர் எப்படி மக்களோட இ- இ- இயங்கி வருவார், எப்படி ஒரு தலைவரா உ- உருவெடுப்பாரு அப்படிங்கிற ஒரு கேள்வியை முன்வைக்கிறாங்க இல்லையா?
ம்
அதுக்கு உங்களுடைய பதில்?
அன்பில் மகேஷ் போகிறார்ல காரு, அந்த காரோட விலை என்ன? நீங்கள் அவர் சுற்றுப்பயணம் போகிறதுக்கு அந்த க வண்டியை ரெடி பண்ணியிருக்கிறாருன்னு சொல்கிறீங்க, புரியுதுங்களா? அதில் தினந்தோறும் ட்ராவல் பண்ண போகிறது கிடையாது. நான் கேட்குறதுக்கு நீங்கள் தயவு செஞ்சு பதில் சொல்லணும். அன்பில் மகேஷ் போகிறார்ல, அது என்ன காரு, எவ்வளோ விலை? துரைமுருகன் போகிறார்ல, அது என்ன காரு, எவ்வளோ விலை? கே என் நேரு போகிறார்ல, அது என்ன காரு, எவ்வளோ விலை? ராசா போகிறார்ல, அது என்ன காரு, எவ்வளோ விலை? இனிக்கோ இருதயராஜ் போகிறார்ல, அவர் போகிற கார் என்ன ரேட்டு, என்ன காரு, என்ன விலை? ஏவா வேலு போகிறார்ல, அது எந்த காரு? உதயநிதி போகிறார்ல, எந்த காரு?
அவங்களாம் அமைச்சர்களா இருக்கிறாங்க.
அமைச்சர்களாக இருந்தால் புரியலையே எனக்கு.
இல்ல அமைச்சர்களா இருக்கிறாங்க அவங்க.
அமைச்சர்களாக இருந்தால்
ம், ஏன் அவங்க வாங்கியிருக்க கூடாதா? அவங்களுடைய சொந்த பணத்தை வாங்கக்கூடாதா?
அமைச்சர்களாக இருந்தால் வாங்கிடலாமா? வாங்க முடியுமா?
நான் சொல் நான் அதை தான் முதல்லயே சொன்னேன்.
அதை தான் கேட்குறேன்.
அவங்களுடைய சொந்த பணத்துல வாங்குறத பத்தி நான் கவலைப்படல.
இல்லை
அப்படி ஏசிலேயே இருந்து ரொம்ப சொகுசு வாழ்க்கை வாழக்கூடியவர் எப்படி மக்கள் பிரச்சனை கலந்துக்குவாரு?
இல்லை இல்லை நான் நான் சொன்னதுக்கு நீங்கள் விளக்கமே சொல்லலையே. முதலமைச்சரும் உதய துணை முதல்வரும் இருக்கக்கூடிய இவ்வளோ பேர் சொன்னேனே, இத்தனை பேர்களும் நீங்கள் ரெண்டு ரெண்டரை கோடி ரூபாய் மதிப்புள்ள லேண்ட் க்ரூசர் காரில் போகிறீங்க, டிஃபெண்டரில் போகிறீங்க. என்ன உங்களுக்கெல்லாம் பணம் எப்படி வந்தது?
அமைச்சர்களா அமைச்சர்களா இருக்கிறவங்களுக்கு ப சம்பாரி சம்பாதிக்க மாட்டாங்களா?
தலைமுறை தலை எப்படி சம்பாதிப்பாங்க? மக்கள் பணி செய்ய வந்தீங்களா, சம்பாதிக்க வந்தீங்களா?
மக்கள் பணி செய்யறவங்க சம்பாதிக்க கூடாதா? அப்போ
எப்படி சம்பாதிச்சிங்க?
அரசு உங்களுக்கு வருமானம் கொடுக்குது இல்ல?
எவ்வளோ மாதம் பல கோடியா? ஒரு ரெண்டே ரெண்டு கோடி ரூபாய், ரெண்டரை கோடி ரூபாய் காரில் போகிற அளவுக்கு நீங்கள் சம்பளம் உங்களுக்கு அரசு கொடுக்குதா? ஒரு லட்ச ரூபா தானேங்க உங்களுக்கு சம்பளம் மாதம். இன்னைக்கு ஐடியில் வேலை செய்கிற பையன் வாங்குறானே அந்த சம்பளம், அவனால் போக முடியலையே. இன்றைக்கி வீட்டுக்கு இஎம்ஐ கட்ட முடியாமல் தானே சாவுறான். தன்னுடைய படங்களில் நடித்து வெற்றியை கொடுத்து உழைத்து சம்பாதித்த பணத்தில் ஒருத்தன் போவது தான் உங்களுக்கு பயம்னு சொல்கிறேன். புரியுதா உங்களுக்கு? கோடி கோடியாக கொள்ளை அடித்து உங்களால் கொடி நட்டி பேனர் வச்சு போஸ்டர் அடித்து ஊர்வலம் நடத்துறீங்க. அது மக்கள் மத்தியில் பேசும் பொருளா இல்லை. ஆனால் வேர்வை சிந்த உழைத்து ஆட்டோ ஓட்டுறவன், ரிச்சா இழுத்தவன், பேனர் கட்டினவன், ஐடியில் வேலைக்கு போகிற பசங்க, கடைகளில் வேலைக்கு செய்ய போகிற பசங்க, இந்த மாதிரி கடைநிலை ஊழியர்களாக இருக்க பசங்க ஒட்டு மொத்தமாக அவனுடைய காசுகளை போட்டு அவன் ஒட்டுற பேனரில் ஒரு ரத்த வாடை இருக்குல்ல, வேர்வை வாடை இருக்குல்ல, அதுதான் உங்களுக்கு ஒத்துக்கல. அதை பார்த்து தான் இந்த பல ஆயிரம் கோடிகளுக்கு பயமாக இருக்குது. அவன் அடிக்கக்கூடிய அந்த ஆயிரம் ரூபாய் போஸ்டர் இல்லை, அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கதைகள் தான் உங்களுக்கு பயத்தை ஏற்படுத்துது.
நீங்கள் வந்து ஆடம்பரமான வ வண்டிகளில் வைக்கிறீங்க, சாராயத்தை கொடுக்குறீங்க, சாப்பாடை கொடுக்குறீங்க, ஒரு நாளைக்கு ஆயிரக்கணக்கான பணத்தை கொடுத்து கூட்டு வரீங்க மாநாட்டுக்கு, பொதுக்கூட்டங்களுக்கு, நிகழ்வுக்கு. ஆனால் எதுவுமே இல்லாமல் தன்னுடைய சொந்த காசை போட்டு நீயும் கொஞ்சம் சாப்பிடு நானும் கொஞ்சம் சாப்பிடுன்னு கம்யூனிசத்தை சித்தாந்தத்தில் கொண்டு வந்து எல்லாத்தையுமே ஒருங்கிணைச்சு ஒன்றா வேலை பார்க்குறான்ல. இந்த இவனுடைய உழைப்பாளிகள்கிட்ட இருக்கக்கூடிய இந்த வியர்வை துளியினுடைய வாசம்தான் இந்த அதிகார வர்க்கத்தை பயமுறுத்துதுன்னு சொல்கிறேன். புரியுதா உங்களுக்கு? இதுக்கு தான் இங்கே பயமே அதிகம். நீங்கள் நூறு கோடி செலவு பண்ணுங்க, என் தம்பியும் தங்கச்சிகளும் எனக்கு ஆயிரம் ரூபாய் செலவு பண்ணால் அதுதான் தமிழகத்தில் மிகப்பெரிய பேசும் பொருளாக மாறும். அப்படிதான் தலைவர் தளபதி அவர்கள் பண்ணியிருக்கிறாருன்னு சொல்கிறேன்.
சரி, இப்போ தமிழக வெற்றி கழகத்தினுடைய கூட்டணியை பொறுத்த வரைக்கும் இப்போ இப்படி ஒரு சலசலப்பு உண்டாக்கிட்டு இருக்குது.
சலசலப்பெல்லாம் இல்லை, நீங்கள் அதை வச்சு அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க.
ஒரு ஒரு கன்ஃபர்மேஷன் இல்லையே, ஒரு கன்ஃபர்மேஷன் இல்லையே.
உனக்கு பூ உங்களுக்கு புரியுதா இல்லையான்னு தெரியலையே. கூட்டணிக்கு எங்கள்கிட்ட இவங்க வராங்க அவங்க வராங்கன்னு அண்ணன் பொதுச் செயலாளரோ தலைவர் தளபதி அவர்களோ இல்லை தேர்தல் ஒருங்கிணைப்பு குழுவினுடைய அண்ணன் ஆதவ் அவர்களோ உங்களுக்கு அறிக்கை கொடுத்தாரா? பேட்டி எடுத்த உங்களுக்கு இது கொடுத்தாரா? பேட்டி கொடுத்தாரா? ஏங்க, தமிழக வெற்றி கழகம்ன்றது தெளிவாக தெள்ள தெளிவாக இருக்குங்க. நீங்கள் தான் குழப்பிக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்கிறேன். யார் போகலாம் யார் வரலாம் எவ்வளோ வரும் அப்படின்ற நிலைப்பாடு எல்லாம் மாறி மாறி நீங்கள் காட்சியை மாற்றிக்கிட்டு இருக்கக்கூடியது நீங்கள் தான் சொல்கிறேன்.
சரி, இப்போ பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்குதா?
ஓ, அதுதான் ஏற்கனவே சொல்லியிருக்கேனே. நீங்கள் அப்போ அதெல்லாம் கேட்கலையா? நிறைய பேச்சுவார்த்தைகள் போய்கிட்டு இருக்கு.
ஐடியாலஜிக்கலாக நிறைய விஷயங்கள் வி- விஜய் பேசாம இருந்துட்டாரு. ஒன்லி பேசினா வந்து வெறும் திமுக விமர்சிக்கிறது மட்டும்தானா?
ம்,
விமர்சிக்கிறது மட்டும்தான் விஜயோட அரசியலா?
யார் கேட்குறாங்க?
கேட்கறது பொதுவாக கேட்கறாங்க.
இல்லை, இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, பொதுவாக கேட்குறதுக்கு வந்தால் இப்போ இப்போ கா காணல் நீரெல்லாம் வந்து இங்கே யாரோடைய தாகத்தையும் தீர்த்துறாது. ஆ ரோட்டில் போ ஆயிரம் பேருக்கு ஆயிரம் பிரச்சனை இருக்கும், ஆயிரம் ம மண்டையில் தோணும். அதையெல்லாம் ஒருத்தர் கொண்டு வந்து பேச முடியாது. இங்கே என்ன தேவையோ அதை பேசியிருக்கிறாருன்னு சொல்கிறேன். பொதுவாக பேசக்கூடிய பொது பொதுவாக ஆயிரம் கருத்து இருக்குது.
ஆனா, மக்களுடைய கருத்துக்கு அவர் பதில் சொல்லிதான் ஆகணும். விஜய் பதில் சொல்லிதான் ஆகணும்.
அதுக்கு தான் போகிறாரு, அதுக்கு தாங்க போகிறாரு, மக்களை தேடி போகிறாரு. மக்களுடன் ஸ்டாலின், ஓரணியில் தமிழ்நாடு எல்லாம் கொடுத்து பத்து அந்த அப்ளிகேஷன்லாம் வாங்கி வைகை ஆற்றுல மிதக்க விட்டுட்டு போகிறவர்கள் தலைவர் தளபதி அவர்கள் உங்களுக்கான தீர்வை கொண்டு வரணும்னு வந்து நிற்கிறாரு. இது இந்த இருக்கக்கூடிய மக்களுக்கான கடைசி ஒரு வாய்ப்பாக நினைக்கிறாரு. மீண்டும் திமுக போன்ற அரசியல் கட்சியிடம் இந்த ஆட்சிகள் போயிடுச்சுன்னா தமிழகத்தை காப்பாற்றுறது மிக சிரமம்னு சொல்றார். அந்த கட்டமைப்பை உருவாக்குறது உடைச்சிருவாங்கன்னு சொல்றாரு. அதில் திமுக ரொம்ப வல்ல வல்லுநர்கள். ஒரு கட்சியை உடைக்கிறதெல்லாம் மக்கள் நீதி மையமாக இருக்கட்டும், நாம் தமிழராக இருக்கட்டும், எத்தனையோ கட்சிகள், அண்ணா திமுகவாக இருக்கட்டும், தேமுதிகவாக இருக்கட்டும், எல்லாத்தையும் உடைப்பாங்க. திமுக அண்ணா திமுக ரெண்டுமே சேர்ந்து அது அந்த வேலைகள் எல்லாத்தையுமே பார்க்கும். அதில் மாற்று கருத்தெல்லாம் இல்லை. இங்கே நிற்கிறவன் பூரா ஃப்ரெஷ் பிளட்டு.
உங்களுடைய இதுக்கெல்லாம் எந்த இதுக்கும் மயங்க மாட்டான். நீங்கள் இப்போ உங்களுடைய மிரட்டல்களுக்கெல்லாம் அஞ்ச மாட்டான். அதையெல்லாம் தாண்டி நிற்கக்கூடிய மிக பிரம்மாண்டமான ஒரு மிகப்பெரிய மக்கள் சக்தி நிற்கிதுன்னு சொல்கிறோம். அந்த மக்களினுடைய சக்தியை பார்த்து தான் பயப்படுறீங்கன்னு சொல்கிறோம். அதுதான் உங்கள் கூட்டணியில் இருக்கிறவர்களுக்கு, ஆளக்கூடியவர்களுக்கு ஆதரவாக வாய்ஸ் கொடுக்குதுன்னு சொல்ல வைக்கிறோம்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துல வந்தமைக்கு நன்றி சார்.
வாழ்த்துக்கள்.